சிவ சிவ சிவனே என்று சிவனாரை பூஜை செய்தேன். அரங்கருள் நாராயணனே சங்கரனை மனதில் எண்ணி அரகரா என்று சொல்லி அரங்கர பூஜை செய்தேன். சிசியா
அந்த கருப்பு மாட்டில் ஒரு கலகம் இருக்குது, வெள்ள மாட்டில் ஒரு விஷயம் இருக்குது.
இதெல்லாம் யாரு சொல்லிட்டு வராங்க? நீயே போட. ஏய்
யாரங்கே
ஹரி ஹரிபாய்
வாயா.
எம்புல் தாடி பெருசா உம்புல் தாடி பெருசா?
குறுக்கணும்
ஏய், சட்டியாடு வரும்பொழுது பயம் இல்லாமல் பேசுகிறாயா? ஏய்
உங்களுக்கு மீசை இருக்கு, எனக்கு மீசை இல்லை.
வாடாங்க. என் சிஷ்யனை கூப்பிட்டேனே அர்ராணியே.
ஹரிபாய், இந்த ஊரான ஊரு மேலே இந்த பாய் வரும்போது உனக்கு என்ன ஊம்புற வேலை?
அப்படி கூட
என்னது
டப்புன்னு இறங்கிக்கிறான்.
இந்த பாய் வரும்போது
பாய்க்கு இப்ப எங்க அத்துக்கிட்டு ஓடுதுன்னு பாக்குறியா?
அப்படியா? ஹரிபாய்
என்னடா ரீ பாய் கர்ரி பாய்.
அல்லா அக்பர் அல்லாஹ், ஓ அல்லாஹ் அக்பர் அல்லாஹ், ஓ அல்லாஹ் அக்பர் அல்லாஹ்,
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா,
ஓ நம ஜோயா, ஓ நம ஜோயா.
ஓம் நமச்சிவாயா.
ஓ அக்பர் அல்லாஹ்,
மாறாது. சிவாய பஞ்சாட்சரம் சொல்ல முடியுமா முடியாதா?
ஓ அக்பர் அல்லாஹ்.
முடியாது, முடியாது, முடியாது.
முடியாது முடியாது முடியாது. ஓ நமச்சிவாயா,
அடி உதவுற மாதிரி அவன் தம்பி உதவ மாட்டானா?
ஓ நமச்சிவாயா.
துஷ்ட முண்டமே, சாபத்தை அழித்து விடுவேன்.
ஆ வேணாம் சாமி, நான் சாப்பிட்டு விடுவேன்.
சாப்பிடுறியா? முண்ட வா.
என்னடா முந்தா நேத்து போட்ட குசுவா?
ஏய், சற்றேனும் பயமில்லை உனக்கு.
இல்ல சாமி,
ஏய்,
உன் கையிலே சாட்டே, நம்ம கையிலே மயில் ரேகை.
மயிலரகா, அந்த மயிலரகா நான் பார்க்கணும், காட்டு பார்க்கறேன்.
மயில் ரேகையை எடுத்துல அந்த இடத்துல நீ நிக்க மாட்டே.
ஏன்
நான் அப்பேற்பட்ட சமாச்சாரக்காரன்.
காட்டுறான் என்ன மூடிக்கிட்ட
காட்டு, காட்டுற மயிலரக காட்டு.
என் மயில் ரேகையை நீ பார்க்கணும். மயில் ரேகையை பார்க்கணும்னா கையில இருக்கிறத அனைத்தையும் கீழே போட்டுட்டு உன் நமச்சிவாயத்தை கும்பிடு.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் அரகரமா.
போடு.
என்ன இது?
இதுதான் நம்மளுடைய மயில் ரேகை.
இது மயிலரகையா? இத வச்சு என்ன பண்ணுவ?
நான் ஆடாததை ஆட்டி வைக்குது, ஓடாததை ஓட்டி வைக்குது, உன் கூத்தியாலையா கூட சீத்தி வைக்குது.
போட்டு போட்டு இறக்கி விடு சப்புன்னு.
போடுறாங்க.
போடணும் கீழே கீழே தாங்க போடுற.
இன்று முதலே இனி மேலே நீ பேச இல்லாமல் ஊமையாக போ.
சாமி, இந்த சாபம் இன்னைக்கு இல்ல, ஏற்கனவே எனக்கு வந்து விட்டது. இந்த வாய் மட்டும் தான் பேசு, இந்த வாய் உண்மையா தான் இருக்கு.
ஏய் சிஷ்யா,
ஏன்டா கே போட்டுங்க சாமி.
சிஷ்யா, சீர்திருத்தமான சிங்காரம் பொன்னாடையில் நான் வந்திருக்கும் பொழுது நான் யாரு, என் பெயர் என்ன, நான் எப்பேற்பட்டவன்?
ஐயா, ஆமாங்க. யாரு என்ன எப்பேற்பட்டவன்? அதிகமா வாய துறைக்காதடா, அந்த லைட் உள்ளார பூந்துக்க போகும்.
இடம் தெரியாத தடுமாறுறேன்.
ஆமா சாமி,
நான் யார் என்று தெரிந்தால் நீ இவ்வாறெல்லாம் பேச மாட்டாய்.
அது தெரிந்திருந்தால் நான் பேச மாட்டேன் சாமி.
சிஷ்யா, நான் யார் என்று வந்திருக்கும் முன் நாட்டுக்கு நாடு பேரு பெருமையை சிறந்த நன்னாட்டிற்கு பொன்னாடாக விளங்கி வரக்கூடிய நன்னகரத்தின் பெயர் என்ன?
ஐயா, மகாநாடு அது தெரியாம எவனோ ஊம்பரத்துக்கு வேஷம் கட்டிட்டு வந்த இல்லைங்க.
அடா பேசுற.
இல்லடா
ஏய், என்னடாவா?
ஒரு ஊர்ல பாக்கு எடுக்க தெரியுது, அந்த ஊர் பேர் என்னன்னு தெரியாம அப்படியே ஒன்னே கால் ரூபா பவுடரா பூசிக்கிட்டு வெளியே வந்து நின்னுக்கிட்டு ஒரு ஒட்ட தாடியை கட்டிக்கிட்டு வந்து நான் யார், என் பேர், என் ஊர், என்ன ஊம்புறதுக்கு வந்தீங்க? சம்பளம் வாங்கல காலையிலுக்கு. ஐயா
ஏ சிசியா, இடம் தெரியாது சமாளிக்கிற ஏமாங்கப்பட்ட புதூர் பாலகுலசரிந்து பக்கமும் நீரோடு மல்லலை செல்வங்கள் துள்ளி விளையாடுகின்ற புண்ணிய நகரத்திலே என்ன காரணம், எதற்காக அரங்கேற்றம்,
ஐயா இங்க பாருங்க. ஆமா சாமி. ஆமாங்க. ஓ, என்ன காரியம்னு கேக்குறீங்க,
என்ன காரணம்
என்ன காரணம்னு கேக்குறீங்க. ஐயா உங்களுக்கு ஒரு காரியம் காலையிலுக்கு.
சொல்லு.
ஐயா மேல போடாதீங்க, காலையிலுக்கு தண்ணி ஊத்திக்கிறதுக்கு எங்க ஊர்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, தண்ணி ஊத்திக்க முடியாது.
என்னடா காரணம்?
குளிருது குளிருது.
குளிருது. குளிர் போக வைக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
ஓ, குளிர் போயிரும். ஐயா நீங்க வந்துட்டீங்கல்ல, என் குளிர் போகுதா?
கண்ணை மூடிக்கிட்டு கைய மேல தூக்கி ஓமரகர மகாதேவானு கும்பிடு.
ஓ, கைய கண்ணை மூடிக்கிட்டு கைய மேல தூக்கணும்.
மேல தூக்கு.
ஓ மரகர மகாதேவா, ஓ மரகர மகாதேவா.
கண்ணை மூடுறா. சத்தமா சத்தமா. இப்ப போகுது பாரு. போயிடுச்சா?
ஏடா செனப்புண்டா.
என்னடா குளிர் போச்சா போகலையா?
ஏய், குளிர்லாம் போயிருச்சு, தடுப்பு வந்துருச்சுடா.
எதனால?
ஐயா உங்களுடைய.
அப்பக்கப்ப சூடு கொடுத்தா தான் நீங்க கம்முன்னு இருப்ப.
ஆமா சாமி.
வையாபுரி படையாச்சி அவர்கள் மகனாக திகழும் பொன்னுசுவாமி அண்ணார் மாண்டிற்கு மண்ணிற்கு சரியை இருக ஞானம் யோகம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆண்டவனுடைய பாதம் சேர்ந்திருக்கிறார்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க ஐயா.
அதற்காக வேண்டி இன்னும் பிள்ளைகள், பெத்த பிள்ளைகள் முருகேசன் அண்ணா அவர்களும், இன்னும் காந்தி அவர்களும், இன்னும் பழனிசாமி அவர்களும், இன்னும் அழகப்பன் அவர்களும் யாவற்றார் பேர்களும் ஒருவனதாக நின்று மனிதனுக்கு போதனை சொல்றது என்னடா
ஆமாங்க. போதுன்னு சொல்றது அன்னதானங்க.
சொல்றா?
அன்னதானண்டா, அன்னதானங்க, சொர்ணதானங்க.
டாவா போதாதுன்னு சொல்றது பணங்காசு எவ்வளவு கொடுத்தாலும்
வேணும் வேணும்னு வாங்கிட்டே இருப்பேன்.
வாங்க கொடுக்கறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
நீ எவ்வளவு கொடுத்தாலும் நான் வாங்குவேன். ஆனா நான் கொடுக்கறத நீ வாங்குறதுக்கு உசுரோடு இருக்க மாட்டா. டேய்,
ஏண்டா
நீ கொடுக்கற வரைக்கும் நான் வாங்குவேன். ஆனா நான் கொடுக்கறத நீ வாங்குறதுக்கு உசுரோடு இருக்க மாட்டேன்.
அப்படி எனக்கு என்ன கொடுப்ப
ஊம்ப கொடுப்பேன்.
சிசியா?
ஏண்டா ஏங்க ஐயா?
ஏண்டாவா?
அணமேடு.
யாவற்றார் ஒருமனதாக நின்று நாடகம் அரங்கேற்றோம்.
ஆமாங்க.
மாண்டவர் மாண்டால் இருக்கக்கூடியவர் யாவற்றார் பேர்களோ அது மட்டும் இல்லாமல் ஆண்களாக பிறந்திருக்கும், பெண்களாக பிறந்திருக்கும் நாடக கலா ரசிக பெருமக்கள், சிறியோர் முதல் பெரியோர் வரை யாவற்றார் பேர்களும் தெய்வீக சபையில் கடல் அலை போல் காட்சியளிக்கிறார்.
அக்கமார்களுக்கும் தாய்மார்களுக்கும். ஆமாங்க ஐயா.
அனைவற்றார் பேர்களும் ஏர்போன பக்கமெல்லாம் போர் போராக அலைந்து அருகுமுள் வேரோடி ஆளா இலைவோல் தலை தலைத்து இந்த சிவன் போற்று மண்ணிலே எல்லாம் வல்ல ஈஸ்வரனார் அருள் பெற்று இன்புற்று சுகமாக வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
ஐயா இருந்த போதும்
அப்படி இருந்த போதும் இன்னைக்கு என்னடா நாடகம்?
நீங்களும் நானும் ஆடுற நாடகங்க.
ஆற நாடகம் தான் என்ன?
அதே நாடகம் தான்.
அதே நாடகம் தான் என்ன?
இவங்க பாக்குற நாடகம்
பாக்குறாங்கல்ல, அந்த நாடகம் என்ன?
அதாங்க சங்கிலி புங்குலி கதவு தோற.
யாரு சங்கிலி, யாரு பிங்கிலி?
நான் சங்கிலி, நீ புங்குலி.
சம்பூர்ண ஹரிச்சந்திர மயான காண்டம்.
ஆமாங்க ஐயா.
இந்த நாடகத்தில் நான் யாராக வந்துள்ளேன்? நான் எப்பேற்பட்டவன்?
வந்துள்ளேன். சொல்லுங்க ஐயா.
பழிச்சு காட்டுறியா?
இல்லைங்கப்பா. ஏங்க உங்களை ஒரு நாள் ஒரு பொழுது இப்படி வாடா போடான்னு பேசிட்டு பண்ணாடா ஏன்டா குண்டுமணி.
ஓலை உரிச்சு போடுவேன்.
வேணாம் சாமி.
அப்படி இந்த நாடகத்தில் நான் யார்?
யார்?
நான் எப்பேற்பட்டவன்? எந்த குலத்தோன்? நான் அரசனா, மன்னனா, தேவனா, இல்லை நான் முனிவனா?
இல்ல ஆண்டியோ?
நான் ஆதியிலிருந்து முனிவனா, பாதையில் நான் வந்தவனா?
வந்தவனா?
தெரியுமாடா உனக்கு?
ஏங்க நீங்களாம் முழுசா பாதியெல்லாம் வந்திருக்க முடியாது. ஏங்க நீங்களாம் ஒரு ரெண்டு மூணு கண்டத்தை தாண்டி வந்திருப்பீங்க. அதனாலதான் இப்பேற்பட்ட உருவம்.
கை வருமாடா?
இல்லைங்க இல்லைங்க, நான் வந்து பாதியில வந்திருந்ததுனால நான் இப்படி இருக்கிறேன்.
கை வருமா?
நீங்க ரெண்டு மூணு கண்டத்தை தாண்டி வந்திருக்கிறீங்க, அதனால அப்படி சொன்னேன் சாமி.
எடா அடிச்சுக்கிட்டே இருக்கிறான்னு பாக்குறியா?
ஓஹோ
தலைய திருவி சத்துன்னு அடிச்சுன்னா சத்து போயிடுவேன் இடத்துல.
வேணாம் சாமி.
நான் யார் தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
சிவனாரை பூஜை செய்யும் அப்படி விஸ்வாமித்ரே அப்படி. கோபத்தில் அமுத்திரான கொடமைகள் விஸ்வாமித்திரன். கோபத்தில் அமுத்திரான கொடமைகளே விஸ்வாமித்திரன். சொல்லுங்கய்யா.
நான் வந்து நிற்கிறேன்.
ஆமாங்க
உன் செவிதனில் நுழைந்ததா என்ன?
ஐயா, காதுல பூரா ஒன்றரை கிலோ மசுறு, அதனால நுழையவில்லை.
ஏன்டா நுழையில?
மசுறு காலையிலுக்கு தான் போய் எடுக்கணும்.
எது
ஒன்றரை கிலோ பிளேடு வாங்கிட்டு போய் உள்ளார விட்டு சேவிங் பண்ணணும்.
இதா? ஏய், நான் எப்பேர் வட்டவன்?
ஐயா
உலகமெல்லாம் படியளக்கிறாரே ஒன்னான வட்ட பரம்பொருள், முக்கன் படைத்த பரமேஸ்வரன்.
ஆமாங்க ஐயா.
அந்த பரமேஸ்வரனுக்கு ருத்திரன் என்று ஒரு பேர் இருக்குது தெரியுமா?
ருத்திரன் எனக்கு என்னங்க தெரியும்?
ம்.
சோத்த தின்ன உனக்கு பிஏ இல்லைங்கப்பா, இல்லைங்க.
அப்ப நான் என்ன தெரியுமா?
ஏங்க உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியுமா?
கோபத்தில் அந்த ருத்திரன்,
கோபத்தில் ருத்திரன்.
கோபத்தில அந்த பரம்பொருள் ருத்திரன், கொடுமையில் இந்த விஸ்வாமித்திரன்.
சரிங்க.
சொல்றா.
விஸ்வாமித்திரருக்கு
ஏய்.
சாமி
சோ, நான் முற்றிலும் திறந்தவன். அவசரப்பட்டு உள்ள கையை வைக்க கூடாது.
சாமி முற்றும் திறந்ததுனால தான் ஒரே ஒரு திராட்சை பழம் மட்டும் கையில பட்டுச்சு.
என்ன பட்டுச்சு?
திராட்சை பழம் இல்லைங்க, நீங்க தான் முற்றிலும் திறந்தீங்களா? உள்ளார கையை விட்டு பார்த்தா ஒரே ஒரு திராட்சை பழம் தான் உள்ள.
கனி சாப்பிடுகிறாயா?
வேணாம் சாமி, நான் சாப்பிட்டு விட்டேன். மொந்த பழமாக சாப்பிட்டு விட்டு வந்திருக்கிறேன்.
உனக்கு கடப்பார சைஸ்ல கொடுத்தா தான் சரியா இருக்கும். ஏய், அப்படி நான் விஸ்வாமித்திரனாயினும் டேய், என் வாழ்நாளில் ஏற்பட்டது என்ன?
ஐயா ஐயா
நான் ஒரு முனிவன் அல்ல.
நீங்க முனிவர் இல்ல, அப்புறம் எதுக்குங்க இந்த தாடி தப்பட்டையோட இப்பேற்பட்ட கோலம்?
ஏன் எனக்கு இந்த கோலம்? எதனால எனக்கு இந்த கோலமானது? என்னுடைய பிறப்பின் ரகசியம் அது. எனக்கு எப்படி இந்த ரூபம் கிடைத்தது?
ஏங்க உங்களுடைய சூழ்ச்சி அனைத்தும் எனக்கு அறியும். அதனால்தான் அப்பப்போ சூழ்ச்சிக்கு காட்டுவேன்.
ஏய், நான் யார் தெரியுமா?
ஐயா சொல்லுங்க ஐயா.
நான் நாடாளும் மன்னனடா, மன்னன்.
ஒரு நாடாளும் மன்னன் இப்பேற்பட்ட தவ வேடம் கொண்டு தாடி தப்பட்டியோடு தொந்தி வைத்தோடு வந்திருக்க வந்திருக்கிறீங்களே, என்ன சமாச்சாரம்
நான் எந்த நாட்டு இளவரசன்? நான் யார் தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.